முதல் விஷயம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அழைப்பு பணி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்ணியிருக்காங்க, இந்த அம்ரு பின் அபசா சலமி அப்படிங்கிற ஒரு நபித்தோழர் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ், அல்லாஹ்வின் தூதரே, தங்களுடன் யார் யார் உள்ளார்கள் என்று கேட்டேன். அதற்கு ஒரு அடிமை மற்றும் ஒரு சுதந்திரமானவன் என்றார்கள். நீர் உம் சமுதாயத்திடம் சென்று விடவும், அல்லாஹ் தன்னுடைய தூதருக்கு பலத்தை தந்த பின் திரும்பி வரவும் என்று அம்ருபின் அபசா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஹதீஸ் இருக்கு. அப்போ அம்ருபின் அபசா சொல்றாங்க, அப்போது நான்கில் ஒருவராக நான் இருந்தேன் அப்படிங்கிறாங்க. அப்போ ஆரம்ப கட்டத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரச்சாரம் செஞ்ச அந்த ஒரு கட்டத்தில் வந்து இவர் சொல்றாரு, பலம் இல்லாத நிலையில் ரசூலா திருப்பி அனுப்பியிருக்காங்க. வெறும் தாவத் மட்டும்தான் இந்த இடத்துல, புரியுதுங்களா? இவருக்கும் இதுல பாருங்க இன்னொரு விஷயம், இவங்களுக்கு யாருக்கும் வந்து தாவத் அழைப்பு விடுக்கிறதுக்கு அனுமதி கிடையாது. யாருக்கு? சஹாபாக்கள் யாருக்குமே பிரச்சாரம் பண்றதுக்கு அனுமதி கிடையாது, அனுமதியே கிடையாது. இந்த கப்பாப் ரலியனுடைய அந்த இது இந்த சல் அபூதர் அல் கிஃபாரியுடைய சம்பவத்துல கூட வரும். அவர் போய் சொல்றான் பாரு, அல்லாஹ் தான் வணக்கத்துக்குரியவன், அல்லாஹ்வை தவிர வேறு இறைவன் இல்லை அப்படிங்கும்போது நான் போய் மக்கள்கிட்ட அறிவிக்க போறேங்கும்போது ரசூலா அதை தடுப்பாங்க. ஏன் ரசூலா தடுக்கணும் அப்படின்னா, அதெல்லாம் நம்ம வெயிட் கொடுக்கறாத ஒரு விஷயங்கள், ஏன் தடுக்கணும்? அல்லாஹ் ஒருத்தங்கிற விஷயம் சொல்லப்பட வேண்டிய விஷயம் தானே. இப்போ ரசூலா பிரச்சாரம் பண்ணிட்டு தானே இருக்காங்க, ஏன் இவங்களை தடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அதெல்லாம் நம்ம வெயிட்டு கொடுக்காதனால நம்ம அந்த ஆறு விஷயம் சொன்னல, அதெல்லாம் நம்ம கவனத்தில் வராமல் இருந்தது. இப்போ இவர் மேற்கோள் காட்டினதுக்கப்புறம் புரியுது, அட ஆமாம் சரியாக தான் அவர் சொல்லியிருக்காரு அப்படிங்கிற அந்த விஷயம் புரியுது. அப்போ இது ஒரு முதல் கட்டம், ஆரம்ப கட்ட பிரச்சாரம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மட்டும்தான் தாயி, புரியுதுங்களா? வேற யாரும் வந்து தாயி கிடையாது. எல்லாமே ரகசிய பிரச்சாரம் மட்டும்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பண்ணியிருக்காங்க. ஏன் அப்படின்னா எதிர்கேள்வி கேட்டாலோ மேற்கொண்டு ஏதாவது இது பண்ணாலோ பதில் சொல்ல முடியாது. அல்லாஹ்வை பற்றி ஒரு கேள்வி வந்து அபூபக்கர்கிட்டயோ இல்லை உமர்கிட்டயோ இல்லை வேற யார்கிட்டயோ கேட்டால் பதில் சொல்ல முடியாது. அப்போ விஷயம் தெரியும் முழுசா. இப்போ இதுலேருந்து நமக்கும் ஒரு படிப்பினை. இப்போ இங்கே என்னென்னா ஒரு சில விஷயம் நம்ம பேசுகிறோம், அதை பேசணுன்னா மறுபடியும் போய் நீங்கள் போய் வெளியே போய் சொன்னீங்க, நான் ஆரம்பத்திலே சொல்லிட்டேன், முழுசாக விஷயம் வாங்காமல் வெளியே போனீங்கன்னா உங்களுக்கு உங்களுக்கு தான் வந்து ஏமாற்றம் மிஞ்சும். ஏன்னா ஏதாவது எதிர்த்து கேள்வி கேட்டாங்கன்னா உங்களால் பதில் சொல்ல முடியாது. ஃபுல்லாக முதல்ல வாங்கிக்கிங்க, அதுக்கப்புறம் நீங்கள் போய் பிரச்சாரம் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் நீங்கள் போய் யார்கிட்டயாவது இந்த சம்பவமாக பேசுனீங்க அப்படின்னா உங்களுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அழைப்பு பார்த்தீங்க அப்படின்னா இந்த குர்ஆன்ல இருபத்தி ஆறாவது அத்தியாயத்தில் இரநூத்தி பதினாலாவது வசனத்தில் அல்லாஹ் வந்து சொல்கிறான், நெருங்கிய உறவினர்களை எச்சரிப்பீராக அப்படின்னு. அப்போ முதல்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழைப்பு விடுத்தது உறவினர்களை அறிவிக்க அழைப்பு விடுக்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னா புகாரியில் கூட நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாவது செய்தியாக இந்த ஹதீஸ் வருது.
அதே மாதிரி நஹஜுல் பலாகா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹதீஸ் புத்தகம், அந்த புத்தகத்தில் இந்த ஹதீஸுடைய கூடுதலாக சில வாசகங்கள் வருது. அந்த இதில் என்ன வருது அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொல்கிறேன், எந்த ஒரு வழிகாட்டியும் தன் கூட்டத்தாரிடம் பொய் சொல்வது கிடையாது. அதாவது இந்த பிரயாண கூட்டம் வரும், அந்த கூட்டத்திற்கு ஒரு வழிகாட்டி இருப்பான், கைடு இருப்பான். அதாவது பாலைவனத்தில் பொறுத்த வரைக்கும் ஒரு கைடு இருப்பான். அப்போ அவர் வந்து கைடு பண்ணுவார். இன்ன இன்னைக்கு வந்து இந்த இடத்துல முகாம் போடலாம், முகாம் போட்டோம்னா இந்த இடத்துல ஒரு கிணறு இருக்குது, இந்த இடத்துல நமக்கு தங்குறதுக்கு இடம் இருக்கும், இந்த இடத்துல சாப்பாடு கிடைக்கும், இந்த இடத்துல வந்து வழிப்பறி பயம் கிடையாது, இந்த மாதிரி அவர் கைடு பண்ணுவார். அப்போது வந்து இவர் தப்பாக சொல்லிட்டா என்ன ஆயிரும், அந்த மொத்த கூட்டத்துடைய நிலைமையும் டேஞ்சர் ஆயிரும். அப்போ அப்போ வந்து அவங்க அரபிகள் என்ன விளங்கி வச்சுருந்தாங்க, இந்த கூட்டத்தினருடைய தலைவன் மோசடி பண்ண மாட்டான் அப்படிங்கிற அந்த நம்பி வச்சுருந்தாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த அடிப்படையில் சொல்கிறாங்க, எந்த வழிகாட்டியும் தன் கூட்டத்தாரிடம் பொய் சொல்வது கிடையாது. நான் உலகில் உள்ள அனைவரிடத்திலும் பொய் சொல்ல முடியும் என்று இருந்தாலும் அப்போதும் கூட உங்களிடம் பொய் சொல்ல மாட்டேன். நான் உலகத்தில் எல்லா பக்கம் நான் பொய் சொல்றதுங்கிற அந்த மைண்ட் செட் எனக்கு இருந்தாலும் உங்ககிட்ட போய் நான் பொய் சொல்லுவேனா, நான் அந்த மாதிரி ஆள் கிடையாது அப்படிங்கிறேன். நான் உலகில் உள்ள அனைவரிடம் மோசடி செய்தாலும் உங்களிடம் நான் செய்ய மாட்டேன். நான் ஊரில் எங்கே போய் ஏமாத்திட்டு சுற்றினாலும் உங்களை எவ்வளோ அழகாக உபதேசம் பண்ணுறாங்க பாருங்க. அப்போ அந்த பிரச்சனை அதை இது பண்ணுறாங்க, புரிய வைக்கிறாங்க. அதை சொல்லிட்டு ரசூல்லா சொல்கிறாங்க, உங்களை கண்டிப்பாக எப்படி ஒவ்வொரு நாளும் தூக்கத்திலிருந்து நீங்கள் எல்லு எந்திரிப்பது உண்மையோ அதே போன்று அல்லாஹ் உங்களை மறுமை நாளில் எழுப்புவான். ஒரு தூக்கத்தில் வந்து எப்படி எழுப்புற மாதிரியோ அதே மாதிரி உங்களை அல்லாஹ் எழுப்புவான். உங்களிடம் கண்டிப்பாக கேள்வி கணக்கு கேட்கப்படும், பிறகு உங்களுக்கு கூலியும் தரப்படும் அப்படின்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதுக்கப்புறம் நிரந்தரமாக நன்மைக்கு பதிலாக உங்களுக்கு சொர்க்கமும் கிடைக்கும், தீமைக்கு பதிலாக உங்களுக்கு நிரந்தரமாக நறு நெருப்பு நெருப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதல் பிரச்சாரமாக அதை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. முதல்ல நெருங்கிய உறவினர்களுக்கு பிரச்சாரம் பண்ணுறாங்க, தோழர்களுக்கு, அபூபக்கர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மற்ற தோழர்கள், நெருங்கிய உறவினர் தோழர்களுக்கு பிரச்சாரம் பண்ணுறாங்க. போன வாட்டி ஒரு ஹதீஸ் கூட சொல்லியிருந்தான், அபூபக்கருடைய பிரச்சாரம் மூலமாக தான் இவங்கெல்லாம் வர்றாங்க. யார் அவங்களுக்கு யார் ஃப்ரெண்டு? உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு, இவர் தல்ஹா, ஜுபைரு, இந்த மாதிரி பெரிய பெரிய ஆட்கள் எல்லாருமே அபூபக்கருடைய பிரச்சாரத்து மூலமாக வராங்க. இப்போ ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு இப்படி தான் போயிருக்கே தவிர பகிரங்கமாக வெளி ஆட்களுக்கு பிரச்சாரம் ஸ்டார்டிங்கில் பண்ணலை. இப்போ இந்த தாவா வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குர்ஆனுடைய அடிப்படையை வச்சு குர்ஆன் எப்போல்லாம் இறங்க இறங்க ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்லி சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூப்பிட்டு ஆட்களை முதல்ல இழுத்து கவர் பண்ணாங்க.